இன்னையிலேருந்து மறுபடியும் முதல்ல இருந்து வேட்டைய ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஒன்றரை மாதம் கிட்ட ஸ்கூல் லீவ் விட்டாங்களேன்னு சொல்லிட்டு நானும் என்னோடய பசங்களும் ஊரில் போய் இருந்துட்டு அங்கே போய் மாங்கு மாங்குன்னு வேலையை பார்த்துட்டு வந்தால் இங்கே அதை விட நம்மளுக்கு வேலை பெண்டு கிழியுது. இங்கே வந்த உடனே மொதல் வேலையாக ஸ்கூலுக்கு பையனை அனுப்பி வச்சுட்டு புக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். மொத்தம் ஐம்பத்தாறு புக்ஸுங்க. நைட்டு விடிய விடிய உட்காந்து அட்டை போட்டிருக்கேன். செவன்த்து படிக்கிற பையனுக்கு இவ்வளோ நோட் புக்ஸா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நாங்கள் படிக்கும் போதெல்லாம் அஞ்சு புக்ஸு, அஞ்சு கிளாஸ் ஒர்க் நோட்டு, ஒரு ரஃப் நோட்டு இருக்கும். என்னுடைய பையனால் பேகு சுத்தமாக தூக்கவே முடியலை. அவன் வெயிட்டை விட பேகு வெயிட் ரொம்பவே அதிகமாக இருந்தது. அதனால் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா ஆட்டோவில் பேக்கை வந்து ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா என்னுடைய பையனை அனுப்பி வச்சுருந்தேன். ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேலையாக ஒவ்வொரு நாளாக பிரித்து பிரித்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் எந்த ஒரு ப்ரௌனி ஆர்டர்ஸும் எடுக்கல. ஃபஸ்ட்டு இந்த பெண்டிங் போட்ட வேலைகள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ப்ரௌனி ஆர்டர்ஸ் கொடுத்துருக்கீங்க. நானுமே உங்ககிட்ட கொஞ்சம் ரிக்வெஸ்ட்டாக கேட்டிருந்தேன், கொஞ்சம் பெண்டிங் ஒர்க்லாம் இருக்குது, அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களுமே அதை புரிஞ்சுக்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை சிஸ்டர், நீங்கள் எப்போ முடியுமோ அப்போ செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆர்டர் போட்டால் அந்த சிஸ்டருக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்தடுத்து ஆர்டர் கொடுத்தவங்களுக்கும் நான் செஞ்சு போட்டுருவேங்க.